வாங்கிடுவான்,
வாங்கிடுவான்.
சரியா?
உனக்கு என்னமோ உன் நேரம் தான், நல்ல நேரம்.
எனக்கு
நீங்க ஆஃபர் இல்லைனாலும் போட்டு போட்டு என்னது 900மா? யார் சொன்னா?
சரி என்னண்ணே, யார் சொன்னா? நான் தான் சொல்றேன்.
ஏங்க வா, குட்டிக்கு 100 ரூபா சொன்னேன்.
10 ரூபா, 10 ரூபாயில 100 ரூபா கம்மிண்ணே. 9,900ண்ணே.
வாங்கினதுக்கு 100 ரூபா கூட, அதோட அடிச்சு விட்டுரு, அதை மாத்தி சொல்லாத.
வாங்கினதுக்கு தான் எதுக்கு எவ்வளோ எவ்வளோ ஏண்ணே?
குட்டிக்கு 100 ரூபா கூட தான் சொல்லியிருக்காரு. 900 காரு.
குட்டிக்கு 100 ரூபா கம்மிண்ணே, 10 ரூபாயில.
ஏ என்னப்பா மாத்தி பேசுறியா? அப்படியே 6000 ரூபா கூட சொல்றாவோ?
கடை முழு முழு கடை, நம்ம பொடி கடை போவோம்.
ஏ 600
ஏண்ணே
ரூபா கூட சரி, அது நம்ம ஒரு ஆளு சொல்லும் போது ஏத்துக்க தான் செய்யணும், மாத்தி சொல்லல. ஏன்னா சிரமண்டா இன்னைக்கு
10 நல்ல குட்டினே, உனக்கு யோகம்னு உண்மையிலே நல்லா வரும். தொட்டு பாருண்ணே, வியாபாரத்தை தொட்டு பாருண்ணே.
நீ தான் ஆக்குற. 100 ரூபா கூட, 100 ரூபா கூட, 100 ரூபா கூட சொன்னா
என்னம்மா எப்படி வியாபாரம் நீங்க உங்களுக்கு 9,900ல 10 நீங்க என்ன போவான் இப்படி கடையில?
போ
ஏலே விடுங்க, 10 கடா 10 விடுங்கடா.
போட்டு ஏற்றி விடு போ. ஏற்றி விடவே மாட்டியா? மற்ற என்ன உனக்கு மனம் இருக்கா இல்லையா? மற்ற பேச்சு பேசிட்டு கூடாது. ஏன்னா
10 ரூபா 100 ரூபா கம்மினா ஒரு 900 100 ரூபா சேர்த்துக்கோ, 600 அப்படின்றாரு.
ஏழு கிலோ 100 ரூபா கூட சொன்னா மாற்றி பேசல போட்டு நம்ம மாற்றி சொல்ல போ.
100 ரூபா 10 ரூபா 100 ரூபா கம்மின்னு சொன்னேன்.
100 ரூபா கூடலாம் ஓடு. 100 ரூபா 1200 கூட, வேற 100 ரூபா 200 1000 இல்லை 1200 கூட போ. 10 முடியல முடியல, நீ கையில பிடிக்காத.
விட்டுருங்க.
நிற்க நிற்க வரேன். மறுபடி பிடிக்கூடாதா?
என்னண்ணே ஏண்ணே இவ்வளோ இது பண்றீங்க?
நீ கையெடு, நீ கையெடு, கையெடு.
ஏண்ணே என்ன இது பண்ணாங்கண்ணே?
ஒரு நிமிஷம் போல பத்துல
எவ்வளோண்ணே?
நீங்க கேட்டுட்டு அதான் 10 ரூபாயில 100 ரூபா கம்மிண்ணே.
100 ரூபா கூட சொன்னல.
10 ரூபான்னு போக சொன்னேன்.
நீ கொண்டியார கொண்டியார அப்படி பிரச்சனை என்னப்பா? நீ மனசாட்சி வேண்டாமா?
10 ரூபா 10 ரூபா போக சொன்னேன். நீங்க எவ்வளோ சொன்னீங்க? சரி குட்டிக்கு 100 ரூபா கம்மிண்ணே, 9,900 அப்படின்னு சொல்றேன்.
100 ரூபா கூட சொல்லியா? நீ சொன்னாலே 100 ரூபா கம்மினா அதான் எல்லாரும் வாங்கானே சும்மா, எல்லாரும் சும்மா வாங்கானே.
சொன்ன இல்லைண்ணே, நீங்க 9,500
போட்டல இழுத்து இழுத்துட்டு போல. அவர் கடைக்காரல, நீ போ, வச்சுட்டு போ. பத்தி வண்டி ஏற்றி விடு போ. எப்படி உனக்கு இங்கே கீழே இருந்து போக தெரியாது, மேலே இருந்து கீழே வருவியா? இங்க பாரு, மேலே இருந்து கீழே வருவியா?
இருந்து எவ்வளோ சொல்றேன்? 200 ரூபான்னு சொல்றேன்.
ஏய் உங்க ஆளுக்கு சொல்ல தெரியும், எப்படி சொல்லுவாரு?
என்னமாவா குட்டிக்கு எவ்வளோ? 11 ரூபா 10 வெட்டுங்க நான் சொல்றேன்.
நீ இங்க பாரு, கேட்டதுல இருந்து 100 ரூபா கூட 200 ரூபா கூட சொல்லுவாங்களா?
10ங்கண்ணா. இது சொல்ற வச்சு கேட்கணும். எத்தனை நான் சொன்னேன்.
மேல இருந்து சொல்லுவாங்களா?
அவருக்கா எவ்வளோண்ணே சொல்லு, நான் ஒரு வாரம் சொல்லிட்டு போனேன்.
10 10 10 10.
இதெல்லாம் நல்ல குட்டி வாங்கல, எங்க வாங்க 9000 ரூபாய்க்குலாம்.
ஆமா,
ஒன்று 12 ரூபா, 13 ரூபாய்க்கு.
என்ன மொத்தம் எத்தனை கிடா?
வாங்கண்ணே. 12 கடாயிண்ணே.
ஆ, ஒரு கிடா எவ்வளோ கிரையண்ணா?
ஒரு கடை 9800 ரூபா கடாய்.
800 முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், கறி கடை தேவை.
எங்கள் கறி கடைக்கு வாங்கிட்டு போகிறாங்களா? நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் விருதுநகர்லேருந்து கொண்டு வரோம்.
தோணுகால் சந்தையில் இருந்தா?
ஆமாம் ஆமாம், எட்டாயிரம் சந்தையில் வாங்கினோம்.
ஆ,
வாங்கி அப்படியே பட்டிக்காட்டில் ஒன்று ரெண்டாக வாங்கி நம்ம இந்த வியாபாரம் தானே பார்க்குறது.
இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப சுமார்.
ஆ, அதான் தள்ளி விட்டீங்களா?
ஆமாம், உண்மை அதான்.
ரொட்டேஷனுக்கு வேணுமா?
இந்த வாரம் ரொம்ப லாபம் நட்டமாக எல்லாம் 11 ரூபா கருத்தில் விற்கணும்.
ஆ ஆ
சரி, நம்ம கொண்டு வந்துட்டு விற்காம கொண்டு வாங்கன்னு இப்போ அந்த விலைக்கு தர்றோம் 9800 ரூபா.
ஆ, திருப்பியும் வண்டி வாடகை இது? ஆ
வண்டி வாடகை எங்களுக்கு 300 ரூபா இருக்குது. அங்கேருந்து ஏற்றிட்டு வர்றதுக்கு குட்டிக்கு 300 ரூபா வரும்.
ஆ ஆ,
அங்கேருந்து விருதுநகர்லேருந்து ஏற்றிட்டு வர்றதுக்கு. என்ன செய்ய?
கொத்தமரம் இது கருப்பு இல்லையா?
ஆ, 3000 பிடிக்க சொன்னாங்க.
நீங்க ஒரு ஆள் இதை எடுத்து போட்டு கோழிலுக்கு எடுத்தது.
கிலோ ஆ கிலோ 3 கடை 44,000க்கு வாங்கியிருக்கு.
எவ்வளோண்ணா?
44,000 3 கருத்த கடை.
44,000. கோயிலுக்கு ஏற்ற கிடாவா?
ஆ, கோயிலுக்கு ஏற்ற கடை. 3 சுத்த கருத்த கடை.
கருத்த கிடா. ஆ
ஒரிஜினல் நாடு, ஒரிஜினல் நாடு.
ஆ, ஆமாம், அவர் கொண்டு வந்தாலே நாடு தான் கொண்டு வருவார்.
ஆ, ஒரிஜினல் நாட்டு கடை. ஆ, தெரியும் அவருக்கு.
இது எவ்வளோ
சரி,
என்ன ரேட்டு பரவாயில்லையா?
போனேன் நம்பர் தாண்டி போனேன். நான் உனக்கு
ரேட்டு பரவாயில்லையா கேட்குறாரு.
ரேட்டு பரவாயில்லையா?
அது சௌரியம், ரொம்ப சௌரியம்.
சரி சரி. என்ன விசேஷம்ண்ணா?
கோயிலுக்கு மொத்த கறி, மொத்த கறி, கோயிலுக்கு மொத்த கறி கருத்து கடாயை கொடுக்கணும். 10 கடாயை கொடுக்கணும் அவருக்கு.
சரி சரி. ஓ சரி சரி. எந்த ஊருண்ணா?
இந்த ஊர் சொல்லு, ஊரை சொல்லு.
எல்லாம் இங்கே தான் ஐயா. நீங்கள் எந்த ஊரை சொல்லி என்ன செய்ய?
சரி சரி.
அதில் என்ன இருக்கு?
அவன் தான் நீ தான் சொல்லிட்டான். அவன் முதல்ல கேட்டான்டா அப்படின்னா. சரி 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 சரி.
அண்ணா, இந்த கருத்த கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஏன்னா இது வந்து 13.
13,000.
13,000.
என்ன விசேஷம்ண்ணா?
கோயிலுக்கு, சொல்ல கோயிலுக்கு திருவிழா.
எங்கண்ணா?
தாளையத்தில்.
காலை என்னைக்குண்ணா?
அடுத்த மாதத்துக்கு இப்போமே வாங்கி விட்டுருக்கேன்.
ஆ, நல்லா வளர்த்து வெட்டுறதுக்கா?
ஒரு மாதம் தானே ஒன்றும் வீட்டில் நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அதனால்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க சொன்னாங்க 15ன்னு.
ஆ.
நாங்கள் ஒரு 13 ரூபான்னு வாங்கியாச்சு.
13 ரூபான்னு வாங்கி.
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்
15 கிலோ இருக்கும் அண்ணாச்சி.
ம், லாபம் தான் வாங்கினது.
வாங்கினது லாபம் தான்ட்டு நினச்சி போய்கிட்டே இருக்கணும். சரி சரி, பார்த்துக்குறோம் உங்களுக்கு. சரியா? ஆ, ஆமாம், அதையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ.
அண்ணா, கிடா வாங்கியிருக்கீங்களா? எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
சும்மா தான் வாங்கி.
அதான் என்ன விலை?
10 11 சொன்னேன்.
11,000. வீட்டுக்கு வளர்ப்புக்கா?
இது மொட்டைக்கு, பையன் மொட்டைக்கு.
ஆ, எந்த ஊருண்ணா?
இங்கே அண்ணா நகர், பாளையங்கோட்டை.
அண்ணா நகர். சரி, 11,000த்துக்கு வாங்கியிருக்கிய கிடா.
ஆமாம்.
அவன் கொண்டு வந்தாங்க, சும்மா அவன் கொடுக்க மாட்டான்.
உங்களுக்கு கோயிலுக்கு தான் கொண்டு போங்க.
10 ரூபா சரி கொடுமா, கொடு, 1000 ரூபா கொடுமா, 1000 ரூபா எடு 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 எடுமா, 1000 ரூபா எடுமா. அது
40 1000 ரூபா கம்மி போட்டு போட்டும். 39 ரூபா நான் போனேன், கொண்டு போனேன். போட்டும் போட்டும். அவன் அதுக்கு போய் இருக்க வேண்டாம்.
ஆச்சுக்கா, எந்த ஆடு ஒரு ஆடு வைக்க முடியாது.
போட்டும் அன்னைக்கு இப்போ என்ன வித்தியாசம்?
3000 சேர்த்து சொல்றேன், ஒரு 1000.
போட்டு இப்போ அந்த ஆடு அவன் 11 ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஆமாப்பா, 36 சொல்லியாச்சு. இன்னைக்கு கோவிச்சு 8000 ரூபா கறி 8 கோவிச்சு 9 ரூபா கறி சொல்லியாச்சு.
நான் அந்த 4 ஆடு எவ்வளோக்கு முடிஞ்சு?
4 ஆடு 38.
38,500. அது பல்லு எத்தனை ஆடு?
பல்ல
கறிக்கு போகுதா? அது வெயிட் எவ்வளோ இருக்குன்னா ஒரு ஆடு?
வெயிட்டு
70 கிலோ இருக்கும்.
ஆ, 70 கிலோ. லாபம்தான்.
வேண்டாம். ஆட்டுக்கு அவங்களுக்கு அறுத்தா 3000 இருக்கும்.
ஆ, 3000.
அறுத்தா 3000 ரூபா இருக்கும்.
2000 விற்போம். யாருக்கு யாரும் குறைஞ்சாலும் கிடையாது. இதே உலகத்துல இதா ஐயா.
1000 போனாலும் இதே மாதிரி தான், 10,000 இதே தான்.
2000.
இல்ல, நான் ஒண்ணு கேட்ட கிடையாது.
10,000 நான் 38 கேட்டேன். சரி, இவன் வந்து 30 ரூபா கேட்டான். என்னப்பா இது? ஒரே அளவு நீ ஒரே இடம் பில்லு பிடிக்காங்க, ஒரே இடம் பில்லு பிடிக்காங்க.
30 ரூபாய்க்கு கேட்டாலும் சரிதான், 28 கேட்டாலும் சரிதான்.
அதாவது நாங்களும் கொண்டு போகணும்.
ஆ கேளுங்க, உங்களுக்கு 40.
செலவு காரியங்களுக்கு இருக்கு, செலவு காரியங்களுக்கு இருக்கு.
ஆமா
போட்டா அங்கே சேர 40,000 ஆகும்.
இல்ல கடை வேணாலும் பார்த்துட்டு போங்க.
எவ்வளவு அவன் 40 சொல்ல வேண்டாங்க, நான் 38 கேட்டு 39 சரி சொல்லி வச்சுங்க. வேற இந்த
அண்ணா, அந்த கிடா ரெண்டு கிடா.
ஆ சொல்லுங்க அண்ணாச்சி. 50 ரூபா சொல்லி நானும் 45 தந்துருவான்னு பார்த்தேன்.
ஆ,
இப்போ 40 ரூபா தரேன்ட்டு போயிருக்கான். 35ல ஆரம்பிச்சு இப்போ 40 ரூபா தரேன்னு இருக்கான்.
வேறு வழி இல்லாமல் கொடுக்குறீங்களா?
அவராக விற்கனா 27 27க்கு விற்கும். குறைச்சி கொடுக்கு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
கருத்த கிடா, கோயிலுக்கு ஏற்ற கிடா.
கண் மாதிரி இருக்கும்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 42 54 89.
வந்து அறுத்து பாரு, இடம் 45 கிலோ கறி வராட்டி என்கிட்ட கேளியா. அங்க நிக்கிற தம்பி, அந்த கரெக்டு பையன் தம்பி, டேய் நான் ரொம்ப அப்புறம் கொடுத்துருக்கேன். எவ்வளோ கூட பாரு, 4 பல்ல 12 ரோடு பிடிச்சி போ, 11 ரோடு அறுத்துட்டு போ. இந்த 3 ரோடு சேர்த்து பாரு போ. அதனால தான் போல
அண்ணா, அந்த ஆடு எவ்வளோ கொடுத்தியா? 9,000. பல்லு எத்தனைண்ணா? 6 பல்லு.
37க்கு வேணுமா? அந்த 37 தான் கேட்கலாம். அவன் 40, இதுக்கு 37, 3000. அது வெளியேன்னு தான் கிடாய் போகுது. எதுக்கு போயிட்டு நீங்கள் பிடிச்சிக்கிட்டா 40,000 கேட்காங்க. நான் 55 ரூபா சொல்றேன். வெளியில வச்சு போட்டோ எடுங்க. வெளியில கைத்தை பிடிங்க.
அண்ணா, ரெண்டு கிடா எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இந்த கைத்தை ஒன்று கையில் தரேன். வெளியனுக்கு வைக்கிட்டு அவனை பிடிங்க, அவனை பிடிங்க.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
ஆமாம், அவனை தான் பிடிங்க.
30,000 கேட்குறேன், தரமாட்டேன்றாரு.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
60 ரூபா சொல்கிறாரு.
65,000 சொன்னேன்னு சொல்லு.
ஆ,
40 ரூபா கேட்குறேன், தரமாட்டுறாரு.
தரமாட்டார்ல.
ஆமாம்,
எவ்வளோ ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறாரு?
ஃபைனல்லாம் 50,000ம்னா தராராம்.
ஆ ஆ, வெயிட்டு எவ்வளோ இருக்கும்?
ரெண்டு ரெண்டு பல்லு கடா. ரெண்டு இடம் இங்கே 50 இருக்கேன்.
ரெண்டு கிடா.
ஆமாம்,
சரி.
கிலோ 1000.
என்ன விசேஷம்ண்ணா வாங்குறியா?
நீ இப்படி உனக்கு விஷயத்தை கொடுத்துட்டேன், உன்னை பட்டியல போய் என் கடை 50,000 சொல்லிட்டு சொல்ல போறாங்க.
அங்க பார்த்து சொல்லு, ஏதோ விசேஷத்துக்கு இங்க பேச
தேவையில்லாம.
அண்ணா, என்ன விசேஷம் வாங்குறியா?
நம்ம பேசல, அவன் தான் பேசுறான். விசேஷத்தை சொல்லுங்க.
நோம்பு
நோம்பு நோம்பு சொல்லு.
நோம்பு முடிஞ்சிட்டுல
அடுத்த நோம்பு குர்பானி.
இன்னொரு நோம்பு இருக்கு, 2 மாதம் குர்பானி பக்ரீத்.
பக்ரீத்துக்கு இப்போயே வாங்கி வளர்ப்பியல?
ஆ வளர்ப்போம்.
கிடா நல்லா இருக்குண்ணா. நாட்டு கிடாவா?
நாட்டு கடை.
ஆ
நாட்டு கடை கிடையாது, குறும்ப கிராஸு.
ஆ, குறும்ப கிராஸா?
சும்மா இருக்க மாட்டேன்.
குறும்ப
ம்.
குறும்படா என்னத்தை விற்கும்.
அண்ணா, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது தட்டாப்படலன்னு வாங்க.
சட்டார் மடம், சட்டாப்பாறை, தூத்துக்குடி.
தட்டாப்பாறை, தூத்துக்குடி பக்கம் வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. வேண்டாமா?
சரி சொல்லுவேன். 98 42 25 86 302.
ஆ ம் ம். இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம், வாங்கிடலாம்.
7 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கணும்.
யாரு கேட்டா 37?
மச்சான் கேட்டு போனாங்க.
37 40 ரூபாய் கேட்டு கொடுக்கல. நீங்கள் 37 35 கேட்டேன்.
விலை வச்சுட்டு போகலாம். நானும் 45,000 நீங்கள் சொல்லி 55,000 சொல்லி 45,000 நான் விலை வச்சுட்டு போகலாம்.
கேட்கலாம், தப்பு இல்லையா? இப்போ ஒன்றும் தப்பு இல்லையா? உங்களை நான் அடிக்கடி கட்டாயத்துக்கு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவேன்.
வழக்கே தான் எனக்கு, வேற என்ன.
நானே என்ன 40,000 கேட்டவனுக்கே இப்போ இல்லை வந்தான் இல்லைன்ட்டேன்.
நானும் உங்கள்கிட்ட 900 ரூபா 900 மதிச்சு தான் கேட்டேன்.
அதுக்கு இல்லை நம்மகிட்ட வாங்கலை. இல்லை
நாளைக்கு கையில் வச்சுருக்கானே கொண்டு போ. நாலு கிடா குட்டி தான். கொடி குட்டியா இறகடிக்க குட்டினே. இங்கே இறக்க வச்சு பாருங்க, தின்னா வாங்கினா போதும். வேப்பங்களா புளியங்களா வச்சு பாருங்க, தின்னுச்சுன்னா வாங்கன்னு வாங்கண்டா. 13 ரூபா வேணா தாங்க, கொண்டு போங்க.
அண்ணா 4 கிடா குட்டியா?
ஆமாம் ஐயா, 4 கிடா குட்டி.
எட்டயபுரம் பொட்டு குட்டியா?
கிராஸு.
கிராஸு 4 13,000 சொன்னீங்களா?
13,000 தான், 13,000 தான் நாலும்.
ஆ.
இதெல்லாம் சௌரியம் இன்னைக்கு.
எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இது 6 மாதம் வளர்க்கணும்.
ம்.
அடுத்த குர்பானுக்கு தான் வைக்கணும்.
ஆ. அதுக்கு தக்கன உள்ள குட்டி.
ஆமாம், இது அதுக்கு தக்கன உள்ள குட்டி.
நீங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி.
நாங்கள் பாவூர் சத்திரம் வியாபாரி.
Phone number?
Phone number 99 44 88 48 51.
இந்த மாதிரி கிடா கிடா குட்டி எதுனாலும் வாங்கிடலாம்.
எல்லாம் கடை, எல்லாம் கடை. பெரிய பெரிய கடை, நோம்பு கடை நினைக்கல, குர்பான் கடை பூரா நம்மகிட்ட உண்டு.
ஆ ஆ ஆ. நோம்பு கிடா எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
நோம்பு கூட 20 23.
ஆ. அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
25 கிலோ இருக்கும்.
ஆ.
25 கிலோ, 20 கிலோ.
பல்
பல்லு 4 பல்லு, 2 பல்லு.
ஆ. இந்த மாதிரி கிடா வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கிடலாம், எப்போ வந்தாலும் உண்டு.
ஆ.
இதாகுமாப்பா?
சரியா வரல ஃபார்முக்கு.
எத்தனை பக்ரீத்துக்கு வாங்க வந்தீங்களா?
ஆமாண்ணே, ஹோட்டல் புதூர்.
எங்கேருந்துக்கு வந்தீங்கண்ணா? பொத்தல் புதூர். அது கிடா எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
40 கிலோ இருக்கும். 40 45 கிலோ.
40 கிலோ. பல்லு எத்தனைண்ணா?
பல்லுலாம் ஏறிடுச்சு.
ஆ ஆ.
6, அது 4 பல்லு.
எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அவர் 50 ரூபா சொல்லுவார்.
ஒரு கிடா.
ரெண்டு கடை சேர்த்து 53 ரூபா சொல்லுதாரு.
ஆ. நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
கேட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னும் முடியலை.
அப்படி நிற்கிது.
ஆமாம், பிடிச்சிருக்கு.
கிடா நல்ல கிடா அண்ணா. ஆ சரி. இது என்ன கிடா பாய்?
எது எட்டயபுரம் தான்.
எட்டயபுரம் பொட்டு கிடா. கறி நல்லா இருக்குமா பாய்?
ஆட்டில் உள்ளது வளர்ப்பு சேர்த்தனோம்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு. நாட்டு கிடா.
உங்க மேல எனக்கு எரிச்சல். கிடா 6 ரூபா தந்துருவான். கிடா சம்பளால இருக்கு.
கிடா ஒன்று எவ்வளோன்னு சொல்றீங்க? 28,000. இது நாட்டு கிடாவா? பல்லு எத்தனை?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
30 40 கிலோ
30 கிலோ இருக்கும். நீங்கள் வியாபாரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
சொக்கநாமி.
ஆ ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
சொக்கநாமட்டி. 63 82 64 48 70.
வண்டி.
3 63 82 64 48 70.
ஆ ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
இல்லை உனக்கு 10,000 சுத்தம்பா.
தலைப்பு செய்தி நம்ம
இந்த கிடாலாம் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
50.
ஆ, ஜோடி 50,000.
ஜோடி 50. ஆமாம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கடையம்.
கடையம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். Phone number.
97 90 15 37 85.
இந்த மாதிரி பெரிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக வாங்க.
இது எத்தனை பல்லு?
இது பல்லு சேர்ந்துட்டு இது 4 பல்லு.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு ஒரு 75 கிலோ இருக்கும்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
எவ்வளோலாம் ரெண்டையும் ஒரு 45 46லாம் கொடுத்துடலாம்.
எல்லாம் எப்படி இருக்கு பாய்?
விலை இன்னைக்கு ரொம்ப ஓவராக இருக்குது.
அப்படியா?
ஆமாம்,
பக்ரீத்து வர போகிறதுனால கூட இருக்கா?
பக்ரீத் வர போகிறனால ரேட் ரொம்ப கூட இருக்குது.
ஆ, வாங்க முடியலையா?
வாங்குற அளவுக்கு ரேட் இல்லை.
இல்லை.
பச்சை குட்டியை வச்சுட்டு 5000 6000 நாங்கள் ரேட்டு கூட.
ஆ.
வாவ்.